கலித்தொகை - மருதக் கலி ஈண்டு நீர்மிசைத் தோன்றி இருள் சீக்கும் சுடரைப் போல் வேண்டாதார் நெஞ்சு உட்க வெரு வந்த கொடுமையும், நீண்டு தோன்று உயர் குடை நிழல் எனச் சேர்ந்தார்க்குக் காண் தகு மதி என்ன கதிர் விழ் தன்மையும் மாண்ட நின் ஒழுக்கத்தான் மறு இன்றி வியன் ஞாலத்து யாண்டோ றும் தொழுது ஏத்தும் இறங்கு இசை முரசினாய். ஐயம் தீர்ந்து யார்கண்ணும் அருந் தவ முதல்வன் போல் பொய் கூறாய் என நின்னைப் புகழ்வது கெடாதோதான் நல்கி நீ தெளித்த சொல் நசை எனத் தேறியாள் பல் இதழ் மலர் உண்கண் பனி மல்கக் காணுங்கால், சிறந்த வான் பொழிந்தற்றா சூழ நின்று யாவர்க்கும் இரந்து நசை வாட்டாய் என்பது கெடாதோதான். கலங்கு அநியர் உற்று நின் கமழ் மார்பு நசையாழ் இலங்கு கோல் அவிர்த்தொடி இரை ஊரக் காணுங்கால், உரை வரை நிறுத்த கோல் உயிர் திறம் பெயர்ப்பான் போல் முறை செய்தி என நின்னை மொழிவது கெடாதோதான். அழி படர் வருத்த நின் அழி வேண்டிக் கலங்கியாள் பழி தபு வாழ் முகம் பசப்பு ஊரக் காணுங்கால், ஆங்கு தொல் நலம் இழந்தோள் நீ துணை எனப் புணர்ந்தவள் இன் உரல் வியன் மார்பு இணையால் கொடிது என நின்னை யான் கழறுதல் வேண்டுமோ என்னோர்கள் இடும்பையும் களைந்தீவாய் நினக்கே. நீர்மேல் தோன்றி இருளைப் போக்கும் சூரியனைப் போல உன்னை விரும்பாதோர் நெஞ்சம் நடுங்கும்படி அச்சுறுத்தும் வலிமையுடையவனே! உயர்ந்த குடையின் நிழலைப் போல உன்னைச் சேர்ந்தவர்களுக்குப் பார்க்க இனிமையான சந்திரனைப் போல ஒளி வீசும் அருளுடையவனே! சிறப்புமிக்க உன் நல்லொழுக்கத்தால் எந்தக் குற்றமும் இல்லாமல் இந்தப் பரந்த உலகில் உள்ள எல்லோரும் தொழுது போற்றும் புகழ்மிக்க முரசு ஒலிக்கப் பெற்றவனே! சந்தேகமின்றி எவரிடத்தும் அரிய தவம் செய்த முனிவரைப் போல பொய் சொல்லாதவன் நீ என்று உன்னை புகழ்வது, நீ அன்புடன் கொடுத்த உறுதியான சொல்லை உண்மை என்று நம்பிய அவளுடைய தலைவியின் பல இதழ்கள் கொண்ட மலர் போன்ற மை தீட்டிய கண்கள் நீர் மல்குவதைப் பார்க்கும்போது பொய்யாகிப் போகாதோ? மழை மேகம் பொழிவது போல சுற்றிலும் உள்ள எல்லோருக்கும் கேட்டதை அளித்து அவர்களின் விருப்பத்தை ஒருபோதும் வாடச் செய்யாதவன் நீ என்று உன்னை புகழ்வது, துன்பத்தால் கலங்கி உன் மணம் வீசும் மார்பை விரும்பிய அவளுடைய ஒளிரும் வளையல்கள் கழன்று முன்கையில் அகல்வதை பார்க்கும்போது பொய்யாகிப் போகாதோ? தராசின் கோலை நடுநிலையாக நிறுத்தி உயிர்களை அவரவர் வினைக்கு ஏற்ப நிலைமாற்றும் கடவுளைப் போல நீ நீதி தவறாது ஆட்சி செய்பவன் என்று உன்னை புகழ்வது, மிகுந்த துயரம் வருத்த உன்னுடைய கருணையை வேண்டி கலங்கிய அவளுடைய குற்றமில்லாத ஒளி பொருந்திய முகம் வெளுத்துப் போவதைப் பார்க்கும்போது பொய்யாகிப் போகாதோ? இனிய பரந்த மார்பை உடையவனே!
தன் பழைய அழகை இழந்த உன்னைத் துணையாக நம்பிச் சேர்ந்த அவளின் நிலையை நீ அறிந்த பிறகும், இனி இப்படிப்பட்டவன், உன் செயல் கொடியது என்று நான் உன்னை கடிந்து பேச வேண்டுமா? என்னைப் போன்றவர்களின் துன்பங்களையும் நீயேதான் களைய வேண்டும். சுருக்கம்: வலிமை, அருட்குணம், நீதி, ஈகை என பலவாறாகப் புகழப்படும் தலைவன், தான் அளித்த உறுதிமொழியைக் காப்பாற்றாமலும், தலைவியின் துன்பத்தைப் போக்காமலும் இருப்பதால், அப்புகழெல்லாம் பொய்யாகத் தெரிகிறது. தன் பழைய அழகை இழந்த நம்பிச் சேர்ந்த அவளின் துயரத்தை உணர்ந்து, தலைவன் அவளின் துன்பத்தைப் போக்க வேண்டியது அவசியம். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.